நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா ப்ளீஸ் வீடியோவை கொஞ்சம் பாஸ் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள். சப்ஸ்கிரைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நோட்டிஃபிகேஷன் அப்படின்ற டாப்பிக்கில் ஒரு 4-5 ஆப்ஷன் இருக்கும். அதில் ஆளுன்றது ஒரு ஆப்ஷனு. அந்த ஆப்ஷன் மேலே நீங்கள் டச் பண்ணி அதை எனேபிள் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏன்னா நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் 2023 ஆகஸ்ட் 1ஆம் தேதி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஜூலை 31 முடிஞ்சதுன்னா ஏறக்குறைய 2 வருஷம் முடிஞ்சிருது. ஆனால் இன்னுமே நம்ம 9000 சப்ஸ்கிரைபர் கிட்ட தான் இருக்கோம். 10,000 சப்ஸ்கிரைபர் கூட இன்னுமே ரீச் ஆகலை. ஆடு வளர்ப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கியமான பார்ட்டு அப்படின்னா குட்டிகளை வாங்கிறது, வளர்த்த குட்டிகளை விற்கிறது. இந்த இடையில வளர்க்குறதுன்னு ஒன்று வருது. வளர்க்குறது நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். ஆனால் விற்கிறதும் வாங்கிறதும் தான் ரொம்ப முக்கியமான பார்ட்டு இந்த தொழிலில். அதுக்கு உதவுறது தான் நம்ம சேனல். அது மட்டும் இல்லாமல் வளர்க்கறதுக்கு தேவையான பல பயனுள்ள தகவல்களையும் நம்ம சேனலில் சொல்லிட்டு வரோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் தொடர்ந்து நம்ம சேனலை ரன் பண்ண முடியும். ఫ్రెండ్స్, మీరు ఇంతదాకా మన ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయాలంటే ప్లీజ్ సబ్స్క్రైబ్ చేసుకోండి. పక్కన ఉండే బెల్ బటన్ని క్లిక్ చేసి దాంట్లో ఆల్ అనేదాన్ని ఎనేబుల్ చేసుకోండి. நண்பர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. அந்த குட்டிகளை பற்றின தகவல்களை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். குட்டிகள் வாங்கிட்டு வந்தோடனே எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயந்தான் இருமல், செருமல், சளி, இந்த மாதிரி தொல்லைகள். செலவே இல்லாமல் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தெலுங்கானா ஒங்கோல் ஹைப்ரிட் குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றின தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல்ல இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோவை பற்றின தகவல்களை பார்த்துடலாம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் மொத்தம் 54, ஆவரேஜாக ஒரு 30 கிலோ பக்கம் வரும். பர் கேஜி 400 ரூவா சொல்லியிருக்காங்க. விற்பனைக்கு இருக்குது. யாராவது கறிக்கு தேவைன்னாலும் எடுத்துக்கலாம். அடுத்த பக்ரீத்துக்கு வளர்ப்புக்கு தேவைன்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரிஜினல் ஒங்கோல் தெலுங்கானா ஹைப்ரிட் குட்டிகள். எல்லாமே ஹெவி சைஸ் வரக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய குட்டிகள் தான். ஃபீடு மட்டும் தரமான Ddcattlefeed மாதிரியான கலப்பு தீவனத்தை நீங்கள் கொடுங்க. ஹெவி சைஸ் வரும், கொம்பு தோரணை எல்லாமே நல்லா வரும். இப்போ இவர் கூட பார்த்திங்கன்னா குட்டிகள் எடுத்து ஒரு 2 மாதம் வரைக்கும் டிஎம்ஆர் போட்டிருந்தார். பெருசாக வெயிட் வரல சார் அப்படின்னு ஃபீல் பண்ணார். அதுக்கப்புறம் Ddcattlefeed போடுங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். டிஎம்ஆர் கொஞ்சம் குறைச்சிட்டு டிஎம்ஆர் மேலேயே அப்புறம் வந்து Ddcattlefeed சேர்த்து போட்டு பழக்கப்படுத்தினார்.
ஏன்னா நல்ல ஃபீடாக இருந்தாலுமே உடனே நம்ம வந்து மாற்றக்கூடாது. பழைய ஃபீடு கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைக்கணும். அந்த வகையில் டிஎம்ஆரையும் கொடுத்துட்டு கூடவே வந்து அது மேலேயே வந்து நம்ம டிடி கேட்டில் ஃபீடை வந்து தூவி விட்டுட்ருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் வெயிட் கெயினே வர ஆரம்பிச்சது. அதே மாதிரி சைலேஜ் கொடுத்துருக்குறவங்க கூட சைலேஜ் போட்டு அது மேலேயே நம்ம டிடி கேட்டில் ஃபீடை வந்து தூவி விடலாம். ஏன்னா எல்லாமே இதில் அரைச்சி தான் வருது. மக்காச்சோளம் கூட உடச்சி தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதனால் அப்படியே தூவி விட்டிங்கன்னா கலந்தா மாதிரி சாப்பிட்ரும். ஏன்னா சில பேர் வந்து அந்த வயிறு நிறைஞ்ச ஃபீல் வரணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. ஆனால் அதில் வெறும் நீர் சத்து தான் இருக்கும், உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து 4 கிலோ போட்டோம்னு சொன்னால் 1 கிலோ கூட வராது. ஒரு 6 கிலோ பக்கம் போட்டால் தான் நம்மளுக்கு 1 கிலோ கணக்கு வரும் சைலேஜ் எல்லாம். டிஎம்ஆரும் அதே மாதிரி தான் ஏறக்குறைய 60% வரைக்குமே உங்களுக்கு வந்து மாய்ச்சர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அதில் எல்லாமே வெயிட் கெயின் அந்த அளவுக்கு வராது. அட்லீஸ்ட் நம்ம டிடி கேடல் ஃபீடையாவது மேலே போட்டு விடுங்க. நீங்கள் ஒரு 50% அதை போட்டுட்டு ஒரு 50% டிடி கேடல் ஃபீடை போட்டால் அழகாக சாப்பிட்ரும். ஏன்னா இது தூளுன்றதுனால அது கூடவே ரெண்டரை கலந்துரும். அதனால் பிரித்து சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த சைலேஜோ அல்லது டிஎம்ஆரோ மிச்சம் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட அதை கூட மிச்சம் வைக்காது. ஏன்னா இது அதை கூட போய் சேர்றதுனால அதுக்கு டேஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். பொதுவாகவே ஆடுகளுக்கு நம்ம புது ஃபீடை கொடுக்குறோன்னு சொன்னால் எடுத்த உடனே நம்ம மாற்றக்கூடாது. பழைய ஃபீடை கொடுத்துட்டே அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொடுத்து பழக்கப்படுத்தி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பழைய ஃபீடை குறைச்சிட்டு புது ஃபீடை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரணும். இல்லை நம்ம பழைய ஃபீடை இனிமேல் கொடுக்க போகிறது இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு புது ஃபீடே நம்ம வந்து மாற்றிக்கலாம். இல்லை நான் அதையும் கொடுக்க போகிறேன், கூட கொஞ்சம் இதையும் கொடுக்க போகிறோன்னா அது எந்த அளவுக்கு கொடுக்க போகிறீங்களோ அந்த அளவில் நீங்கள் நிறுத்திட்டு அதிலேருந்து இந்த ஃபீடை சேர்த்து கொடுக்கலாம். அது ஒரு 25% அதை கொடுக்குறீங்க, இது ஒரு 75% கொடுக்குறீங்கன்னா ஃபஸ்ட்டில் நீங்கள் வந்து 75% 5 ஃபீடை கொடுத்துட்டு அப்புறம் 25% புது ஃபீடை கொடுத்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு அதுக்கப்புறம் பழைய ஃபீடு வந்து 25% புது ஃபீடு 75% கொடுக்கணும். உதாரணத்துக்கு மட்டன் பிரியாணி அது ஒரு சத்தான உணவு தான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும் கூட இது வரைக்கும் மட்டன் பிரியாணியே சாப்பிடாதவங்க புதுசாக சாப்பிடும்போது அதிகமாக சாப்பிட்டா அவங்களுக்கு வயிறு தொந்தரவுகள் வரும். அவங்க என்ன பண்ணலான்னு சொன்னால் கொஞ்சமாக சாப்பிட்டு பழகிக்கணும். அந்த மாதிரி தான் இது. நம்ம எடுத்த உடனே அதிகமாக புது ஃபீடை வந்து கொடுக்கக்கூடாது. இது வந்து ஒரு ரூலு, ஞாபகம் வச்சுங்க. இந்த குட்டிகள் யாருக்காவது தேவை இருந்தால் நீங்கள் சாரோடைய நம்பருக்கு கால் பண்ணி விலை பேசி எடுத்துக்கலாம். பர் கேஜி 400 ரூபா சொல்லியிருக்காரு. அது ஃபைனலுன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் மொத்தமாக எடுக்கும்போது விலை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியல. சார் கையில் நீங்கள் பேசிங்க. சாருடைய நம்பரை நான் ஸ்க்ரீனில் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.
தெலுங்கானா ஒங்கோல் ஹைப்ரிட் வளர்ப்பு குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றி கடைசியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த சளி தொல்லைக்கான தீர்வை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அதை பார்த்துடலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பல வருஷமாக நாங்கள் பயன்படுத்தி பயன்பெற்று வர்றது தான். இது எங்களுடைய சொந்த அனுபவம் தான். நீங்கள் பயன்படுத்துறதும் பயன்படுத்தாததும் உங்கள் விருப்பம். முதல்ல ஒரு 4 இலைகளை பற்றி பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது துளசி இலை. பெருமாள் கோயில்கள் இருக்கிற இடங்கள்ல அதிகமாக கிடைக்கும். இது தும்பை இலை, பொதுவாக சிவன் கோயில்கள் இருக்கிற இடங்கள்ல அதிகமாக கிடைக்கும். இது கற்பூரவல்லி இலை, பெரும்பாலானவங்க வீட்டில் இப்போ இருக்குது. இது வேப்பிலை, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த 4 இலைகள்ல இருந்தும் ஒரு ஒரு கைப்பிடி அளவு இலையை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு 1 லிட்டரு தண்ணியை ஊற்றி அதை அரை லிட்டராக சுண்ட காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் இப்போ நம்மளுக்கான மருந்து ரெடி. இதை எப்படி கொடுக்கணும்னு சொன்னால் 10 லிட்டருக்கு அரை லிட்டரு அளவு தண்ணியில் ஊற்றிடணும். குடிக்கிற தண்ணியில் ஊற்றிட்டிங்கன்னு சொன்னால் அந்த ஆடுகள் குடிச்சிரும். பொதுவாக இது ஸ்டால் ஃபெட் முறையில் ஆடுகள் வளர்க்குறவங்களுக்கு பர்ஃபெக்டாக செட் ஆகும். ஏன்னா மேய்ச்சலுக்கு போகிற ஆடுகள் வெளியில் ஏரி குளத்துலலாம் தண்ணி குடிச்சிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பரண் மேல் அல்லது கொட்டில் முறையில் வளர்க்கக்கூடிய ஆடுகள் நம்ம வைக்கிற தண்ணியை மட்டும்தான் அது சாப்பிட்டாகணும். ஸோ இந்த முறையில் அந்த ஆடுகள் வந்து ஸ்டார்டிங்கில் அந்த தண்ணியை வந்து அது குடிக்கிறதுக்கு இந்த சிரமப்பட்டாலுமே அடுத்தடுத்து பழகிடுச்சுன்னா ரொம்ப நல்லாவே குடிக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கிற அளவு ஒரு 10 ஆடுகளுக்கு போதுமானது. 20 ஆடுகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு இலையிலையும் 2 கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். இந்த இலைகளை ஒவ்வொரு நாளும் போய் பச்சையாக பறிச்சுட்டு வந்து தான் நம்ம வந்து பயன்படுத்தணுமான்னு சொன்னால் அப்படி கிடையாது. இலைகள் கிடைக்கிற இடத்துக்கு போயிட்டு நிறைய பறித்து நம்ம நிழலில் உலர்த்தி வைக்கலாம். டைரெக்டாக வெயிலில் உலர்த்தாமல் வெயிலுக்கு பக்கத்தில், வெயில் படுற இடத்துலேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நிழலில் போட்டிங்கன்னா நல்லாவே காஞ்சிரும். அந்த மாதிரி நம்ம உலர்த்தி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வருஷம் கூட இந்த இலைகள் இருக்கும். இந்த இலைகளை கொஞ்சம் கூடுதலாகவோ குறைவாகவோ பயன்படுத்துறதுனால எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லை. ஆடுகளுடைய அளவு கூடும்போது நீங்கள் தண்ணியோட அளவையும் இலைகளுடைய அளவையும் நீங்கள் கூட்டுங்க. உதாரணத்துக்கு இப்போ 50 ஆட்டுக்கு நீங்கள் காசணுன்னா ஒவ்வொரு இலையிலையும் நீங்கள் 5 5 கைப்பிடி போட்டு ஒரு 5 லிட்டர் தண்ணி ஊற்றி 2.5 லிட்டராக நீங்கள் சுண்டை காய்ச்சிட்டிங்கன்னா அந்த 50 ஆடுகளுக்கும் சரியாக போயிடும். இந்த அளவை நீங்கள் ஒரு 24 நாள் வரைக்கும் தொடர்ந்து கொடுக்கலாம். அப்போ ஒரு வாரம், அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வாரம் கேப் விட்டு திரும்பவும் ஒரு 24 நாள் கூட நீங்கள் கொடுக்கலாம். கேப் விடாமல் தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தால் ஏதாவது ஆகுமானா கண்டிப்பாக ஒன்றுமே ஆகாது. இது மைல்டு ஆன்டிபயோட்டிக்காக வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். பெரும்பாலும் சளி தொல்லை மட்டும் இல்லாமல் பொதுவாக எல்லா விதமான நோய்களுக்குமான மருந்தாக இது செயல்படும். குடற்புழுக்கள் கூட கட்டுப்பாட்டில் இருக்கும். இருந்தாலுமே நீங்கள் மாதத்துக்கு ஒரு வாட்டி அல்லது 40 நாளுக்கு ஒரு வாட்டி குடற்புழு மருந்து கொடுக்கறது நல்லது.
பொதுவாக குடற்புழு மருந்து கொடுக்கும்போது நீங்கள் ப்ரோபயோட்டிக் கொடுக்கணும். ப்ரோபயோட்டிக் ஆடுகளுக்கு தொடர்ந்து கொடுங்க, எப்போவுமே கொடுக்கறது நல்லது. பொதுவாக மேய்ச்சலில் போகிற ஆடுகளுக்கு கூட இதை கொடுக்கலாம். வெளியில் தண்ணி குடிச்சிட்டு வந்துச்சுன்னா குடிக்காது. அதனால் வெளியில் தண்ணி குடிக்காமல் பார்த்துக்குங்க. பொதுவாக ஈவினிங்கில் வச்சிங்கன்னா நைட் டைமில் தண்ணி குடிச்சிக்கும். வெளியில் தண்ணி குடிக்கிறதுனால, அதை ஏரி குளம் இந்த மாதிரி இடங்கள்ல தண்ணி தேங்கி இருக்கிற இடங்கள்ல குடிக்கிறதுனால தாடை வைக்க இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஸோ நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு நல்லா தண்ணியை வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஒரு நாளைக்கு ஒரு தரம் தான் வைக்கணும்னு இல்லை, 2 வாட்டி வேணாலும் வைக்கலாம். நீங்கள் காலையில் காசிட்டிங்கன்னு சொன்னால் அதே குண்டானை வந்து திரும்பவும் ஈவினிங் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் ஒரு கைப்பிடி இலைகளுக்கு பதில் அரை கைப்பிடி இலைகளை நீங்கள் போட்டாலே போதுமானது. ஏன்னா காலையில் காசின அந்த இலைகளுடைய எசன்ஸ் அதுலேயே இருக்கும். ஏன்னா காலையில் காசி தண்ணி வடிகட்டி எடுத்துகிட்ட பிறகு அந்த பாத்திரத்து மேலே நீங்கள் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் செலவானால் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் ஒரு விரலி மஞ்சளை தட்டி போடலாம். 10 ஆட்டுக்கு ஒரு சின்ன துண்டு விரலி மஞ்சள் அப்படின்ற கணக்கில் தட்டி போட்டால் இன்னுமே அந்த மருந்து எஃபெக்டிவாக இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து கொடுக்கலாம், அல்லது அந்த பிரச்சனை தீர்ந்த உடனே நீங்கள் நிப்பாட்டிடலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு வாரமாவது நீங்கள் கொடுக்கணும். இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வர்றதுனால ஆடுகளுடைய நுரையீரல் பலப்படும். சளி தொல்லைன்னா என்னன்னே உங்களுக்கு தெரியாது. சளி இல்லைன்னும் போது இருமல் செருமல் எதுவுமே உங்கள் ஆடுகளுக்கு இருக்காது. நண்பர்களை, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கடா குட்டிகள் ஒரிஜினல் ஒங்கோல் ஹைப்ரிட் குட்டிகள் காவலிக்கு பக்கத்தில் இருக்குது. மொத்தம் ஒரு 105 குட்டிகள் பக்கம் இருக்குது. பர் கேஜி 430 ரூபான்னு சொல்லியிருக்காங்க, ஃபைனல்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் கூட நம்ம பேசணுன்னா ஒரு 5 ரூபா 10 ரூபா வரைக்கும் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவுமே மொத்தமாக எடுக்கும்போது விலை குறைப்பாங்க. நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கும்போது விலை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோ வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. பெரிய சைஸ் குட்டிகள் பக்ரீத்துக்கு எடுத்து வளர்க்குறவங்க வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா மட்டன் யூனிட்டுக்கு எடுத்து வளர்க்குறவங்க கூட ஒரு 2 மாதம் வளர்த்தாவே உங்களுக்கு 30 கிலோவுக்கு மேலே ரீச் ஆகிடும். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మొత్తం 105 ఉన్నాయి. కావలికి దగ్గర ఉన్నాయి. యావరేజ్గా 19-20 కిలోలు రావచ్చు. పర్ కేజీ 430 రూపాయలు చెప్తారు. ఎవరికన్నా కావాల్సి ఉంటే పైన రైట్ కార్నర్లో స్క్రీన్లో కనబడే నా మొబైల్ నెంబర్కి కాల్ చేయండి. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வேறு குட்டிகள். இதுவுமே அந்த ஏரியாவில் தான் இருக்குது. ஜோடி வந்து 19,500 சொல்லியிருக்காங்க. 20 கிலோவுக்கு மேலே இருக்கும் ஆவரேஜ் லைவ் வெயிட்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லைவ் வெயிட்டுக்கு அவங்க ரேட்டு சொல்லலை, ஜோடி கணக்கில் தான் சொல்லியிருக்காங்க. ஏறக்குறைய ஒரு 80 குட்டிகள் பக்கம் இருக்குது. மொத்தமாக எடுக்கும்போது விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు కావలి దగ్గర தான் ఉంది. జత 19,500 చెప్పున్నారు. ఫైనల్ కాదు, యావరేజ్గా 20 కిలోకు పైన రావచ్చు అని చెప్పున్నారు.
ఎవరికైనా కావాల్సింటే నా నంబర్కి కాల్ చేయండి. நண்பர்களே, நீங்கள் கேட்குறது புரியுது. பெரிய சைஸ் குட்டிகளை மட்டுமே சொல்கிறீங்களே, சின்ன சைஸ் குட்டிகள் இல்லையா? ஜோடி 13, 13,500, 14 இந்த மாதிரி எல்லாம் வந்து கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. அந்த மாதிரி குட்டிகளும் இங்கே இருக்குது. நம்ம பெரும்பாலும் அதை சஜஸ்ட் பண்ணுறதில்ல. ரொம்ப சின்ன குட்டிகள், 15 கிலோவுக்கு கீழே இருக்கக்கூடிய குட்டிகளை நம்ம சஜஸ்ட் பண்ணுறதில்ல, அதனால் போடுறதில்ல. இல்லை வேணும், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் காப்பாற்றிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா வாங்க, நான் எடுத்து தரேன். நான் போடுறது எல்லாமே 15 கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய குட்டிகள். ஒரு சில குட்டிகள் 20 கிலோவுக்கு மேலேயும் இருக்கும். அதனால் ஆவரேஜாக 17, 18, 19 இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி குட்டிகளை தான் நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம். ஏன்னா 15 கிலோவுக்கு மேலேன்போது 15, 16 இந்த மாதிரியே நமக்கு கிடைக்காது. 15லேருந்து 20 கிலோவுக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரி குட்டிகள் தான் நமக்கு கிடைக்கும். இந்த ப்ரீடை பொறுத்த வரைக்கும் வெயிட் கெயின் குயிக்காக வர்றதுனால 4 மாதத்துலேயே இந்த அளவுக்கு வளர்ச்சி வந்துடுது. இப்போ நம்ம வந்து சின்ன குட்டியை எடுக்கணும், 15, 14, 13 இந்த மாதிரி குட்டிகள் எடுக்கணும்னா அது கண்டிப்பாக 2 மாத குட்டிகளாக இருக்கும். ஏன்னா இதனுடைய வளர்ச்சி அப்படி. ஸோ நம்ம பெரிய சைஸ் குட்டிகளை எடுக்கும்போது மட்டும்தான் நம்ம ரூமன் டெவலப் ஆனால் 4 மாத குட்டிகளை எடுக்க முடியும். அப்போ தான் நம்மளுக்கு மொர்டாலிட்டி இருக்காது, வெயிட் கெயின் நல்லா வரும்.